Hi children. JJ2. ஆந்தை பெற்ற சாபம். கற்பூரவள்ளி என்ற காட்டில் ஆந்தை குடும்பம் ஒன்று வாழ்ந்து வந்தது. ஆந்தைக்கு இரண்டு ஆந்தை குஞ்சுகள் இருந்தன. ஆந்தை குஞ்சுகள் வளர வளர அம்மாவிடம் பல கேள்விகள் கேட்க ஆரம்பித்தன. ஒரு நாள் ஒரு ஆந்தை குஞ்சு அம்மா எல்லோரும் பகலில்தான் உலாவிக் கொண்டிருக்கின்றனர் நாம் மட்டும் பகலில் தூங்கிவிட்டு இரவில் இறை தேடுகிறோம் இது ஏன் என்று கேட்டது நமக்கு பகலில் கண் தெரியாது இரவில்தான் கண் தெரியும் அதனால்தான் நாம் பகலெல்லாம் தூங்கிவிட்டு இரவில் சென்று இறை தேடுகிறோம் என்றது தாயாந்தை ஏன் கடவுள் நம்மை மட்டும் இப்படி படைத்தார் என்று கேட்டது இன்னொரு ஆந்தை குஞ்சு கடவுள் மேல் தவறில்லை முன்னொரு காலத்தில் நம்முடைய முன்னோர்களில் ஒருவர் செய்த தவறால் தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூறியது தாய் ஆந்தை அப்படி என்ன தவறு செய்தார் என்று கேட்டன ஒரு முறை நம் முன்னோர் ஒருவர் காகத்திடம் நட்பாக இருந்தார் ஒரு நாள் அந்த காகத்திற்கு உடல்நிலை சரியில்லை அதனால் காட்டில் டாக்டராக இருந்த குயில் காக்காவை வைத்தியம் பார்த்து குணமாக்கி விட்டது அதன் பிறகு டாக்டருக்கு பீஸ் கொடுக்கணும் இல்லையா ஆனால் இவர்கள் எங்களிடம் பணம் இல்லை என்று சொல்லிவிட்டு ஓடி வந்து விட்டனர் அதன் பிறகு இவர்கள் இருவரையும் பார்க்கும் பொழுதெல்லாம் பணம் கேட்க ஆரம்பித்தது குயில் டாக்டர் குயில் டாக்டருக்கு பயந்து நம்முடைய பாட்டனாரான அந்தையார் பகலில் தலை காட்டாமல் நன்றாக தூங்கிவிட்டு இரவில் எழுந்து வெளியே செல்வார் இப்படியே இருந்ததால் குயில் டாக்டரால் ஆந்தையாரை கண்டுபிடிக்க முடியவில்லை அதனால் கோபமடைந்த குயில் டாக்டர் காக்காவை பிடித்து நன்கு திட்டி இனிமேல் எங்கள் இனத்தார் இனும் முட்டைகளை எல்லாம் உன் இனத்தார்தான் காவல் காக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டது அன்றிலிருந்து குயில் இனத்தார் முட்டைகளை காக்க இனம் வளர்த்து கொண்டு வருகிறது நம்முடைய இனத்தார் பகலில் தூங்கி தூங்கியே நமக்கு பகலில் கண் தெரியாமல் போய்விட்டது என்று கூறியது தாய் ஆந்தை அம்மா பிறரை ஏமாற்றுவதால் ஏற்படும் கஷ்டம் காலம் காலமாக பலரை பாதிப்பதை புரிந்து கொண்டோம் இனிமேல் நாங்கள் ஒரு நாளும் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யவே மாட்டோம் என்று கூறியது அந்த இரு ஆந்தை குஞ்சுகளும் செல்லமாக தன் குஞ்சுகளை அணைத்து முத்தமிட்டது தாய் ஆந்தை நீதி பிறரை ஏமாற்றினால் நமக்கு தண்டனை தானாக வந்து சேரும் thanks for watching your jj2kids tv please like and subscribe